எல்லோருக்கும் வணக்கம். நான் தீபக். நீங்கள் பிரெஞ்சு படிக்க விரும்புகிறீர்களா? எங்கிருந்து தொடங்குறது தெரியாமல் இருக்கா? அப்படி இல்லாட்டி நீங்கள் இந்த பிரெஞ்சு மொழியை கன வருடங்களாக படிச்சும் நிறைய சொற்கள் தெரியாதது உங்களுக்கு கடினமாக இருக்கா? அப்ப உங்களுக்காகத்தான் நான் 2500 பிரெஞ்சு சொற்களை வச்சு ஒரு மின்னூல் நான் எழுதியிருக்கிறேன். அந்த மின்னூல் அதுக்குள்ள நீங்கள் என்ன பார்க்கலாம் என்றால் 2500 பிரெஞ்சு சொற்கள், அதனுடைய தமிழ் உச்சரிப்பு, அதோட தமிழ் அர்த்தம், தமிழ் விளக்கம். அது என்ன தமிழ் உச்சரிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பிரெஞ்சு சொல்லுடைய சரியான பிரெஞ்சு உச்சரிப்பை நான் தமிழ்ல எழுதியிருக்கிறேன். உதாரணத்துக்கு இந்த சொல்ல பார்ப்போம். இந்த போட்டோவை பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா முதல் நாங்கள் ஒரு பிரெஞ்சு சொல் நடுவில் இருக்கு, இடது பக்கம் அதுக்குரிய தமிழ் விளக்கம், வலது பக்கம் அதனுடைய சரியான பிரெஞ்சு உச்சரிப்பு தமிழில் இதில் நான் கொடுத்திருக்கிறேன். அப்ப இந்த புத்தகத்தை நான் மின்னூல் வடிவத்தில் வெளியிடுறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடன் எப்பொழுதுமே எங்க கூட இருக்கிறது ஒன்றுதான், இந்த தொலைபேசி. ஓகே, இப்போ இதை நான் ஒரு பொதுவான புத்தகத்துல நீங்கள் வச்சுக்கொண்டாலும் அதை நீங்கள் எல்லா இடத்துக்கும் கொண்டு போயிடலாம். இப்போ இது உங்களுக்கு எப்பொழுதுமே எங்க கூட இருக்கக்கூடிய ஒரு வழிகாட்டி போல இருக்கும். உங்களுக்கு என்ன ஒரு சொல் தேவைப்பட்டாலும் அதுக்குள்ள எடுத்து நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ளலாம். நான் பிரெஞ்சு படிக்கைக்குள்ள பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சொற்கள் எல்லாம் ஒரே இடத்துல இல்லாதது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பார்த்தீங்கன்னா இப்போ ஆங்கிலத்தில் இருந்தது, மற்ற மொழிகள் இருந்தது, ஆனால் தமிழ்ல இல்லை. அதுக்குரிய சரியான உச்சரிப்பும் சரியான விளக்கம் எதுவுமே எனக்கு கிடைக்கல. அதில் எனக்கு ரொம்ப கடினமாக இருந்தது. அப்ப இந்த எழுத செய்யறதுக்கு முதல் முக்கிய காரணம் என்னென்றால், இந்த மாதிரி ஒன்று இல்லாத ஒன்று தமிழ்ல இப்படி ஒன்று நாங்கள் தயாரித்தா நிறைய மக்களுக்கு அது போய் சேரும், பயனுள்ளதாக இருக்கும் என்ற நோக்கத்தில் தான் நான் இதை எழுதியிருக்கிறேன். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.